வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு அதிர்ச்சி ஊட்டுற செய்தி உண்டு. கெகல் பத்ர பத்மே அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு வந்து இந்தோனேசியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டு இப்ப 4ஆம் மாடியில குற்ற புலனாய்வு துறையினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு 90 நாட்கள் அவரை அவைகளை தடுத்து வச்சு விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றம் ஆணை வழங்கி இருக்குது. இப்ப விசாரணை நடக்கும்ன்ற பொழுதுதான் தெரியுது இன்னும் எத்தனை எத்தனை பேர் அவர்களுக்கு பின்னுக்கு உதவியாளராக இருந்திருக்கணும், என்னென்ன நடந்திருக்கின்றதை இன்றைய செய்தியில இன்றைய நிலையில எல்லாம் விளங்கி கொண்டிருக்குது. கணக்கு கணக்கு விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கணும், கக்கி கொண்டிருக்கணும். வேற வழி இல்லை. இப்ப நடந்த நடவடிக்கைகளையும் என்னென்ன பின்புலத்தில என்னென்ன நடந்ததுன்றதையும் சொல்லி கொண்டிருக்கணும். அந்த இடத்துல தான் கெகல் பத்ர பத்மே இன்றைக்கு ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். என்னென்றால், இந்த ஐஸ் போத பொருட்களை தாங்கள் நுவரெலியாவில் உள்ள ஒரு மலையடிவாரத்தில் உள்ள ஒரு பண்ணை வீட்டில் வச்சு ஒரு ஃபேக்டரி மாதிரி தயாரித்து கொண்டிருந்த நாங்கள், இவ்வளவு நாளும் செய்து விநியோகிச்சு கொண்டிருந்த நாங்கள் என்ற ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்றை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், ஒரு நுவரெலியாவிலே ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு பண்ணை வீட்டை ஒன்றை விலைக்கு வாங்கியோ என்னவோ 4 கோடி ரூபாவுக்கு வாடகைக்கோ அல்லது விலைக்கோ வேண்டி அந்த வீட்டில் வச்சு அதுக்கான மூலப்பொருட்களை எல்லாம் வெளிநாடுகளிலிருந்து தருவிச்சு அங்கே வச்சு இந்த ஐஸ் போத பொருட்களை தாங்கள் உற்பத்தி செய்து விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம், நாடு முழுவதும் விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்றார். இந்த இலங்கையில உள்ள சில உள்ளூர் உற்பத்திகளையும் வச்சு கொண்டு அந்த ஐஸ் போத பொருளுக்கு தேவையான முக்கிய மூலங்களை எல்லாம் வெளிநாடுகளிலிருந்து தெரிவித்து இங்கே வச்சு தயாரிக்கப்படுகிறதாக சொல்லப்படுது. இதுல இருந்து என்ன தெரியுது என்றால், இந்த சில பொருட்கள் போத பொருட்களுக்கு தேவையான மூலகங்களை எல்லாம் கொண்டு வர முடியாது. ஒரு அரசாங்கத்தினுடைய அப்ரூவல் இல்லாமலுக்கு அல்ல மருத்துவ துறையினுடைய ஒரு அப்ரூவல் இல்லாமலுக்கு இந்த மூலப்பொருட்களை கொண்டு வர முடியாது. அல்லது ஒரு இராணுவம் அல்லது போலீஸு மூலம்தான், போலீஸுக்கு இராணுவத்துக்கு சில பல வெடிமருந்துகள் அல்லது ஆஸ்பத்திரிகளுக்கு ஒரு மயக்க மருந்து, வேறு வேறு மருந்து தேவைகளுக்கான இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் முக்கிய மருந்துகளாகவும் பாவிக்கப்படுறபடியால் அந்த அனுமதி இல்லாமலுக்கு இங்கே கொண்டு வர முடியாது. சாதாரணமான ஒரு ஆக கொண்டு வர முடியாது. இதுக்கு அப்படி என்றைக்கில் என்ன மாதிரி என்றால், இந்த சுங்கத்துறை அதிகாரிகளும் முக்கிய பெரிய பெரிய போலீஸ் அதிகாரிகள், மற்றது அரசாங்க மட்டத்தில் முன்னேறிந்த அரசாங்க அதிகாரிகள், மந்திரிமார், அரசு செல்வாக்கானவர்கள், அவர்களுடைய செல்வாக்கை கையில வச்சு கொண்டுதான் இப்படி ஒன்று நடந்திருக்குது. அதே நேரத்துல இங்கே ஒரு அந்த நேரம் இருந்த ஆட்சியாளர்களுடைய அனுசரணை இல்லை என்று சொன்னால் இப்படி ஒரு ஃபேக்டரியை நிறுவவே முடியாது. ஏனென்றால் இப்படி ஒரு ஃபேக்டரி ஒரு பெரிய ஒரு கொலை குற்றத்துக்கு கொண்டு போய் விட்டுடும். ஆனபடியால் அதிலிருந்து தப்புறதுக்கு ஆட்சியாளர்கள் உதவியா இருப்பினும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் இப்படியான ஒரு ஃபேக்டரியை தொடங்கி இருப்பினும். அப்போ எவ்வளவு துணிச்சலோட இது நடந்திருக்குது என்று யோசிச்சு பாருங்க.
நாங்கள் நினைச்சு கொண்டிருந்தது ஆப்கானிஸ்தான்ல இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, இந்தியாவிலிருந்து தான் இந்த போதைப் பொருட்கள் வருகுது. கஞ்சா எல்லாம் இந்தியாவிலிருந்து கேரள கஞ்சாண்டு வருகுது. ஆப்கானிஸ்தான்ல இருந்து, ஆப்கானிஸ்தான்ல சில சில போதைப் பொருட்களை ஒரு பூவினுடைய ஒரு பாலில இருந்து ஒரு பிசின் மாதிரி ஒன்றிலிருந்து தயாரிக்கிறவ. அது வந்து நான் நினைக்கிறேன் அபின் என்று நினைக்கிறேன். அதுவும் ஒரு முக்கியமான போதைப் பொருட்கள். அதுவும் ஒரு ஒரு மருத்துவத்துக்கு முக்கியமான தேவை என்று சொல்லி சொல்லி மிச்சத்தை அவங்க களவை வித்துடுறது. அதுகளெல்லாம் உலகம் முழுக்க பரவித்தான் இந்த அபின் வேற வேற அந்த போதைப் பொருட்கள் எல்லாம் உலாவி கொண்டிருக்குது. இந்த ஐஸ் போதைப் பொருள் ஒரு படு மோசமான உயிர்கொல்லி. அது வேற வேற முக்கியமான உள ரீதியான வேற வேற நோய்களுக்கு பாவிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ தேவைப்படுறன்னு சொல்லப்படுது. மற்றபடி அது தடை செய்யப்பட்ட ஒரு பொருள். அந்த பொருளை நுவரெலியாவில் உள்ள ஒரு பண்ணை வீட்டில் வச்சு ஒரு ஃபேக்டரி மாதிரி வச்சு தயாரிச்சிருக்கணும். இதை போலீஸ்காரரும் கண்டுபிடிக்க இல்லை, புலனாய்வுத்துறையும் கண்டுபிடிக்க இல்லை, ஒரு தரம் கண்டுபிடிக்க இல்லைன்றைக்கு அவைக்கு தெரிஞ்சிருக்குது. ஒரு தரம் கண்டுபிடிக்க மாட்டேனும். எல்லாரும் அவர்களுடைய கையுக்கு வச்சு தான் இந்த ஃபேக்டரியை நடத்தி இருக்கணும். இதே நேரத்துல இதுல வந்த ஐஸ் போதை பொருட்கள் வேற வேற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டதோ என்றதும் இனி விசாரணையில தான் தெரிய வரும். இந்தியா போன்ற நாடுகளுக்கு இல்லை, இந்தியாவிலிருந்து அப்படி அப்படி வேற வேற நாடுகளுக்கு கொண்டு போய் இந்த போதைப் பொருட்களை விநியோகம் செய்கிறதுக்கு ஒரு இலங்கையும் ஒரு நல்ல முக்கியமான இடமா இருக்கிறபடியால் வேற வேற நாடுகளுக்கும் இந்த போதைப் பொருள் விநியோகிக்கப்பட்டதோ என்றதும் இனி விசாரிச்சு விசாரணையில தான் தெரிய வரும். அடுத்ததாக நுணலும் தன் வாயால் கெடும் என்று சொல்றது, மற்றது வாயால கிணறு தூர்றது என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதே போல ஒரு விஷயத்துல மாட்டுப்பட்டிருக்கிறார் இப்ப நடிகர் விஜய். நடிகர் விஜய் ஒரு முக்கியமான அரசியல்வாதியா நீண்ட காலமா இருக்கமில்லை, ஒன்றுமில்லை. ஒரு சாதாரணமாக ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் தான் அவர் அரசியலுக்கு வரப்போறோன்னு கொஞ்சம் நீண்ட நாளாக சொல்லி கொண்டு வந்தவர். பெருசா இருக்க இல்லை. அவருடைய ரசிகர்களை வச்சுக்கொண்டு அவர் நினைக்கிறார் என்றால் எம்ஜிஆர் போல ஜெயலலிதா போல தானும் சில போல முதலமைச்சராக வந்து விடலாம். ஏனென்றால் இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் ஸ்டாலினா இருக்கட்டுக்கும் மற்றது பழனிசாமியா இருக்கட்டுக்கும் ஒரு காத்திரமான ஆட்கள் இல்லை. அப்ப இவைகளை தலையடிச்சு போட்டு அமர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு டேலண்ட் தன்னிட்ட இருக்குன்னு நினைக்கிறார். தன்னுடைய சினிமா பிம்பத்தை வச்சு கொண்டு தான் ஒரு முதலமைச்சராக வந்து விடலாம் அல்லது ஒரு முக்கியமான அரசியல்வாதியாக வந்து விடலாம் என்று நினைச்சு வாக்குறுதிகளை அள்ளி வழங்குறது. அது எல்லா அரசியல்வாதிகளும் இலங்கையா இருக்கட்டும் இந்தியாவா இருக்கட்டும் இந்த அரசியல்வாதிகளுக்கு வாக்குறுதிகளை அள்ளி வழங்குறது ஒரு சர்வசாதாரணம். அது நடைமுறைப்படுத்த முடியாத ஒன்று இருந்தால் அதுதான் அள்ளி வழங்குறது. அதே போல முந்தின அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் சொல்றது ஈழ மக்களுக்கு ஈழத்தை பெற்று தருவோம், ஈழ மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழிவகுப்போம், மற்றது தமிழ் ஈழத்தை பெற்று தருவோம், இப்படி சொல்லி சொல்லித்தான் அவைகள் வாக்குகளை பெற்று அரசியல்வாதிகளாக வந்தவர்கள். அந்த இடத்துல அது எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் அதைத்தான் சொல்றது. அது மத்திய அரசுல இருந்து வந்து காங்கிரஸ் மற்றது பிஜேபி இவைகள் கூட வந்து சொல்றது தமிழ்நாட்டில் தேர்தலில் நிற்கல ஈழ மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்போம், ஈழ மக்களுக்கு நல்வாழ்க்கைக்கு வாழ்வுக்கு உதவி செய்வோம், மற்றது இந்திய மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களை சொல்றது கச்சதீவை மீட்டு தருவோம் என்று சொல்லி. கச்சதீவு அது இலங்கைக்கு வழங்கப்பட்டது. அது ஒரு காலத்தில் சொல்லப்படுது இந்தியாவுக்கு சொந்தமான என்று சொல்லினோம். ஆனால் அதை சொல்லப்படுது 1948க்கு முதல் அது பிரித்தானிய ஆட்சி காலத்தில் வெள்ளக்காரட்டை ஆளுகைக்குட்பட்டு அது அந்த தீவு இருந்தது. அப்போ கிழக்கு இந்திய கம்பெனி என்று சொல்லி நிர்வாகத்துக்கு ஒரு ஏதுவான இடமாக இந்தியா பாவிக்கப்பட்டபடியால் கல்கத்தாவில் தான் அந்த கிழக்கு இந்திய கம்பெனி நிலை கொண்டிருந்ததால வெள்ளக்காரர்கள் அங்கே கூடுதலாக நிர்வாகம் எல்லாம் அங்கிருந்தான் செய்தவை. அந்த கச்சதீவு இந்தியாவுக்கு சொந்தமண்ட மாதிரி அல்ல தமிழ்நாட்டுக்கு சொந்தமண்ட மாதிரி ஒரு மாயை ஒன்று இருந்து கொண்டிருந்தது. அது வேற ஒரு பண்ணையார் மாதிரி ஒரு ஆளருடைய பேரையும் சொல்லி அவருக்குரியது என்று சொல்லி சொல்றதும் இருக்கிறது உண்டு. அதெல்லாம் கட்டுக்கதை என்று சொல்லித்தான் பார்க்கக்கூடிய இருக்குது. இது 1974ஆம் ஆண்டளவில் ஏதோ ஒரு அரசியல் காரணங்களுக்காக இந்தியா இலங்கையினுடைய ஆதரவு தேவை என்றபடியால் இந்திரா காந்தி அம்மையார் அந்த நேரம் கச்சதீவு இது ஒரு பொதுவான இதாக இருந்திருக்கு, கட்டுப்பாடு இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்கு இருந்திருக்குது. இருந்தபடியால் இந்திரா காந்தி அம்மையார் சொன்னது, ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவை கூப்பிட்டு இந்த கச்சதீவை நாங்கள் உங்களோட பேர்லேயே முடிச்சு எழுதி தந்துடுறோம்னு சொல்லி அது ஒரு சர்வதேச ஒப்பந்தம் மாதிரி அது எழுதி முடிஞ்சுது. இதை மாத்திரம் சொன்னா ஈஸியாக முடிக்கல, அதெல்லாம் முடியல, அது முடியாது. நான் முந்தைய ஒரு செய்தியில் ஒன்று சொல்லியிருக்கிறேன், ரஷ்யாவுக்கு சொந்தமான ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பு தான் அலாஸ்கா மாநிலம். அது வந்து ஜெர்மனியை போல ஒரு 3 மடங்கு தேசம் அந்த அலாஸ்கா மாநிலம். அது வந்து ஒரு கடல் பிரித்து போட்டிருந்தது. ரஷ்யாவினுடைய ஆளுகைக்குட்பட்ட நாடாக இருந்தாலும் கடல் ஒன்று பிரிவிருந்தது. பிரிஞ்சு போய் அது அமெரிக்காவினுடைய நிலப்பரப்போடு ஒட்டி கொண்டிருந்தபடியால் அந்த அலாஸ்கா மாநிலத்தை நிர்வகிக்கிற சிரமத்தை கருத்தில் கொண்டு அந்த நேரம் இருந்த ரஷ்ய தலைவர்கள் அந்த மாநிலத்தை அப்படியே அமெரிக்காவுக்கு தாரவாத்து கொடுத்துட்டு கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் செய்து கொடுத்து காசு வாங்கி கொண்டு வித்த மாதிரி செய்து போட்டு போட்டினோம். இன்றைக்கும் அங்க ரஷ்ய மொழி பேசுகிற ஆட்கள் பூர்வீக குடிகள் இருக்குது என்று சொல்லி சொல்லப்படுது. அப்போ அதை வச்சு கொண்டு சொல்லலாம், இது அந்த காலத்துல எங்கட நிலப்பரப்பா இருந்தது, நாங்கள் திருப்பி வாங்க போறோம் என்று சொன்னால் அமெரிக்கா கொடுக்குமோ? அதே போலதான் இந்தியாவில் உள்ளாக்கள் நினைக்கிறது, இந்தியா பெரிய பெரிய அண்ணன் மாதிரி மிரட்டினோடனே இந்தியா இலங்கை கச்சதீவை திருப்பி எழுதி தந்துடும் என்று சொல்லி அதெல்லாம் முடிஞ்ச காரியமா? இது சும்மா அந்த மக்கள் மத்தியில நம்பிக்கொள்றது. இலங்கை ஒரு சிறிய நாடு, நரேந்திர மோடி மற்றது இந்த இந்தியா ஒரு பெரிய வல்லரசு மாதிரி வல்லரசுன்றே நினைச்சு கொண்டிருக்கிறார். இலங்கை இந்தியாவை ஒரு வல்லரசு என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் கணக்கு பெற்றிருக்கிறோம். அது ஒரு பொதுவாக ஒரு பேச்சு வழக்குக்கு சொல்றது பிராந்திய வல்லரசுகள்.
என்று சொல்லிகளை இந்தியாவும் ஒரு தெற்கிழக்கு ஆசியாவில் ஒரு பிராந்திய வல்லரசாக இருக்குதுன்றது சரிதான். அதுக்காக வல்லரசண்டே அந்த இந்திய மக்கள் நம்பிக்கொள்றது. அப்ப நினைக்கிறது இலங்கையை மிரட்டி கச்சதீவை திருப்பி பெற்றிடலாம் என்றோடனே இந்த சின்ன அரசியல்வாதிகள் விஜய் போலியாக்கள், எடப்பாடி பழனிசாமி, மற்றது ஸ்டாலின் போலியாக்கள் சொல்றது, நாங்கள் கச்சதீவை திரும்ப பெறுவோம், இலங்கையிடமிருந்து கச்சதீவை திரும்ப பெறுவோம் என்று சொல்லி இது ஒரு ஒரு வாய்ப்பாடு மாதிரி நடந்து கொண்டிருந்தது. இந்த சமீபத்திலே ஒரு மாநாடு நடந்தது மதுரையில். இந்த தமிழக வெற்றி கழகம் விஜயனுடைய கட்சியினுடைய ஒரு மாநாடு நடந்த அந்த மாநாட்டில் போய் சும்மா இருக்க முடியாமலுக்கு சொல்லியிருக்கிறார், கச்சதீவை நாங்கள் உடனடியாக பெற்றுத் தருவோம், நான் வெற்றி பெற்றேன் என்றால் கச்சதீவு தமிழக மக்களுக்கு நான் பெற்றுக் கொடுப்பேன் என்று சொல்லி அவர் அங்கு அதில் இருந்து அறிவித்தலை கொடுக்கிறார். மத்தியில் பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடியை நோக்கி ஒரு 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 கட்டளையை கொடுக்குற மாதிரி சொல்றார். உடனடியாக நீங்கள் தமிழக மக்களுக்காக கச்சதீவை மீட்டு தர வேணும் என்று சொல்லி சொல்றார். இந்த செய்தி மக்களுக்கு, அந்த தொண்டர்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் மாதிரி. இந்த வேற அண்ணன் வந்துட்டார், விஜய் அண்ணன் வந்துட்டார், கச்சதீவு திரும்பி பெற போறார், திறப்போறார் என்று சொல்லி மக்கள் மத்தியில் அரசியல் ரீதியாக கச்சதீவை மீட்டு தருவார் விஜய் என்று சொன்னோன்னா திமுக காரர் சொல்லுவேனும் ஸ்டாலின் அண்ணன் ஸ்டாலின் மீட்டு தருவார் என்று எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்லுவார், எங்களுடைய அதிமுக கச்சதீவை மீட்டு தரும் என்று சொல்லி இப்படி ஒரு பேரம் பேசல்ல போய் கொண்டிருக்கிறீர்கள் தான் அனுரகுமாரதிசநாயக்கா காதலே இது விழுந்திருக்குது. 1ஆம் தேதி அனுரகுமாரதிசநாயக்கா யாழ்ப்பாணம் போனவர், அவருடைய நிகழ்ச்சி நிரலில் கச்சதீவு இருக்கவில்லை. உடனடியாக இந்த கதையை கேட்டு போட்டு இதை உறுதிப்படுத்த வேணும், கச்சதீவு எங்கட தான், இதை பற்றி நீங்கள் திருப்பி கதைக்க கூடாதுன்றதை காட்டுறதுக்காக நேரடியாக கச்சதீவுக்கு போயிட்டு திரும்பி உடனடியே வந்துட்டார். இந்த நடவடிக்கை இதாலே ஒரு அங்க தமிழகத்து மீனவர்களுக்கும் ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இருக்கு. விஜயனுடைய பேச்சு தமிழக மீனவர்களுக்கும் ஒரு நெருக்கடியை உண்டாக்கி இருக்குது. இந்த கச்சதீவு போய் வந்ததோன்னு அனுரகுமார நாயக்கா சொல்லி கொண்டது என்னென்றால், இந்த இலங்கையினுடைய கடல் எல்லையை தாண்டி வந்து சர்வதேச இதில் இருக்கிற எந்த நாடாக இருந்தாலும் வந்து உள்வந்து மீன் பிடிக்கிறதாக இருந்தால் பெரும் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும், பெரும் கட்டுப்பாடுகளை விதிவிக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். பெரும் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும், எவரும் அத்துமீறி இலங்கை கடல் பரப்புக்குள் நுழையக்கூடாது, நுழைந்தால் பெரும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி என்னென்றால் தமிழகத்து மீனவர்களுக்கு தான் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள்லாம் இந்த இழுவ படகுகளை கொண்டு வந்து இங்க வல்லிவெட்டுத்துறை பக்கம் வரைக்கும் வந்து மன்னார் வரைக்கும் வந்து முழு மீனையும் அள்ளி கொண்டு போறது. இதால இலங்கை மீனவர்களுக்கு நெருக்கடி என்று சொல்லி கடல் தொழில் அமைச்சராக இருக்கிற சந்திரசேகரனும் எடுத்து போட்டு கொடுத்திருப்பார் அனுரகுமார திசாநாயக்காட்ட ஜனாதிபதிக்கு. இப்படி இப்படி மீனவர்களுக்கும் பிரச்சனையா இருக்குது, நீங்கள் ஒருக்கா இறுக்கமான கதையை சொல்லி போட்டு போங்கன்னு சொல்லி இப்ப சொன்னதால விஜயனுடைய ஒரு இமேஜும் அடிபட்டு விஜயனுடைய போஸ்டர்களும் விஜயனுடைய பதாதைகளும் யாழ்ப்பாண பக்கத்துல எல்லாம் அடிச்சு உடைச்சு கிழிபடுதுன்னு சொல்லியும் ஒரு கதை உண்டு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அதுவும் நடக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில விஜயனுடைய இமேஜ் ஒரு டவுன்ல போயிட்டுது. இலங்கை ஜனாதிபதி இப்படி கச்சதீவுக்கு வந்து உங்களோட வாய்ப்பேச்சுக்கு வாய்க்கொழுப்புக்கு இப்படி ஒரு அடி அடிச்சு போட்டு போயிட்டார், அதை பற்றி இனிமேல் நீங்கள் கதைக்க முடியாது என்று சொல்லி போட்டு போயிருக்கு. அதே நேரத்தில் மீனவர்களுக்கு மத்தியிலையும் ஒரு அச்ச உணர்வு வந்துட்டுது. இப்படி இப்படி ஒரு விஜய் பேசுனதால இலங்கை அரசாங்கம் கடும் நடவடிக்கை எடுக்க போது. முந்தி ஏனோ அதுவான கொண்டிருந்த இலங்கை அரசாங்கம் இனி அப்படி விடாது. முந்தின நேரத்திலேயும் கைது செய்யப்பட்டிருக்கிற மக்கள், மீனவர்கள், தமிழக மீனவர்கள், வள்ளங்கள், போட்டுகள், பெரிய பெரிய இயந்திர படகுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே நீதிமன்றங்களில் நிறுத்தப்பட்டிருக்குது, அதோட ஏலத்தில் விற்கப்பட்டிருக்குது, இப்படியெல்லாம் நடந்திருக்குது. இது நடந்ததை போல இல்லாமலுக்கு இனி இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அறிகிறதால விஜய்க்கு ஒரு அடி மாதிரியும் இந்த விஜயனுடைய பேச்சால மீனவர்களுக்கும் ஒரு அடியும் கச்சதீவை பற்றிய நீ வாய் திறக்க முடியாத என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறது விஜயனுடைய அரசியல் பேச்சென்று முடிச்சு சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai Eu பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து புதிதாக வந்து இணைந்து கொள்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனையும் அழுத்தி தொடருங்கள். இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடியை எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.